Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் மைசூர் பாக்கு தான் பார்க்க போகிறோம். கடையில் விற்கிற மாதிரி அதே மாதிரி டேஸ்ட்டாக சாஃப்டாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும்.
தண்ணி சூடாயிடுச்சு. நெய் 1.5 கப்பு கட்டியாக இருக்கிறதுனால டபுள் பாயில் பண்ணி நம்ம நெய் உருக்கிக்கலாம்.
நெய் உருகிடுச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு 1 கப் கடல மாவு, இது 250 கிராம் கடல மாவு. ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் வறுத்தா போதும். இது நல்லா வறுபட்டோன்னா ஒரு ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவு நல்லா ஜலிச்சாச்சு. நம்ம உருக்கி வச்சுக்கிற நெய்யை இதில் ஊற்றிடலாம். 1 கப் நெய் ஊற்றியாச்சு. இந்த கடல மாவில் 1 கப் நெய் ஊற்றிருக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். பேன் அடுப்பில் வச்சு 1 கப் கடல மாவுக்கு 1.5 கப் சர்க்கரை, 1 கப் போட்டாச்சு. இன்னும் அரை கப்பும் போட்டுடலாம். 100 கிராம் தண்ணி ஊற்றிடலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம மைசூர் பாக் செஞ்ச உடனே ஊற்றணும், அதனால் முன்கூட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். சர்க்கரை பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். கம்பி பதம் பாகு பதம்லாம் தேவையில்லை. இப்போ இது சரியான பக்குவம். நெய்யில் கடலை மாவு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ ஒரு முறை நல்லா கலக்கிக்கலாம். சர்க்கரை பாகு ரெடியாக இருக்குது. நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை இந்த பாகில் ஊற்றிடலாம். இப்போ இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கடலை மாவு அடி பிடிக்கும். நம்ம எடுத்து வச்சுக்கிற அரை கப் நெய்யில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றினோன்னே நல்லா நுரைச்சி வரும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கிண்டினா போதும். அப்படியே சொலண்டு வரணும் கரண்டியோட, அது வரையும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா நுரைச்சி மைசூர் பாக் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது மைசூர் பாக் முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீதி இருக்கிற நெய்யை ஊற்றிடலாம். ஒரு கம்பி பதம் வந்த பிறகு கடலை மாவு போட்டு மைசூர் பாக் செஞ்சேன். கல் மாதிரி வேஸ்ட்டாக போச்சு. அதனால் பிசு பிசுப்பு தன்மை வரும்போதே நீங்கள் கடலை மாவு போட்டு செஞ்சால் நம்ம செய்ய செய்ய பதம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கடையில் இருக்கிற மாதிரி சாப்பிட்டா டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது முக்கால்வாசி ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் ஆனால் நமக்கு மைசூர் பாக் ரெடி ஆகிடும். இப்போது மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நெய் தடவுன பிளேட்டில் கொட்டிடலாம். ஒரு ஸ்பூனில் நெய் தடவி அப்படியே நல்லா சமப்படுத்திக்கலாம். ஸ்பூனில் தான் நெய் தடவி சமப்படுத்தணும்னு இல்லை, சின்ன குட்டி கிண்ணம் இருந்தாலும் பரவாயில்ல. அடியில் நெய் தடவி இப்படி நல்லா சமப்படுத்திக்கோங்க.
10 நிமிஷம் ஆறட்டும். மிதமான சூடு இருக்கும்போதே நம்ம பீஸ் போட்டலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மிதமான சூடாக இருக்குது. இப்போ ஒரு கத்தி எடுத்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். சுட சுட மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி கடையில் விற்கிற அதே மாதிரியே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.